சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி பள்ளிக்கல்வித்துறை செயலாளரிடம் மனு கொடுத்திருக்கின்றார்கள். அதை பற்றிய விரிவான செய்தியை நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தர கோரிக்கை, பள்ளிக்கல்வித்துறையிடம் மனு. 12,000 பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் கூறியிருந்த நிலையில் அந்த கோரிக்கையை தமிழக அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை. அது குறித்த சரியான பதிலும் இல்லை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் பல்வேறு வழிகளில் தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் 6500 தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரம் செய்ததைப் போல 12,000 பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று முதல்வர் தனிப்பிரிவு மற்றும் பள்ளி கல்வித்துறைக்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பகுதி நேர ஆசிரியர்களின் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் அனுப்பிய கோரிக்கை மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: சமீபத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் அரசாணை 175 மூலமாக நடுநிலைப் பள்ளிகளில் தற்காலிக பணியிடங்களில் இதுவரை பணிபுரிந்த 1581 இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் 3565 பட்டதாரி ஆசிரியர்களை கடந்த 16ஆம் தேதியன்று நிரந்தர பணியிடங்களாக்கி ஆணையிட்டுள்ளது. இவர்களைப் போலவே தமிழக அரசு பள்ளிகளில் 2012ஆம் ஆண்டு பகுதி பணியமர்த்தப்பட்டு பகுதி நேர ஆசிரியர்களாக தற்பொழுது 12,000 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். 175 அரசாணையின் மூலமாக 6500 ஆசிரியர்கள் தற்கால பணியிடங்களை நிரந்தரப்படுத்தியதைப் போலவே 12,000 பகுதி நேர ஆசிரியர்களும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதனை வலியுறுத்தி பள்ளிக்கல்வித்துறை செயலாளரிடம் பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தண்டபாணி, சுரேஷ், நாகலட்சுமி, முரளி, ஆனந்தன் உள்ளிட்டோர் மனு கொடுத்து வலியுறுத்தினர். தமிழக முதல்வர் திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி 181வது வாக்குறுதியான பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆசிரியர் சொந்தங்களே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது உண்மைத்தோழி சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.